இப்படியா பூசுவாங்க?
வேற எப்படிங்க பூசுறது?
ஐயா, இப்போ நீங்க இப்படி பூசுனீங்கன்னு வச்சுங்களேன், அந்த திருநீர் உங்க காலிலே விழும்.
சரிங்க.
அதுக்குன்னு ஒரு மிகப்பெரிய மதிப்பு. நல்லா இப்படி எடுத்து நல்லா பாருங்க, நல்லா முடிய தூக்கி நல்லா சிவ சிவான்னு பூசணும்னு வச்சுக்கலாம். அந்த திருநீர் விழுந்தாலும் நம்ம தோல் மேலதான் விழும். திருநீர் இல்லாத நெற்றி பாழுன்னு சொல்லியிருக்காங்க. அதை நம்ம பாழாக்கலாமா?
சரிங்க.
எல்லோருக்குமான மாமுடைய திரு தமிழ் வாழ்க வாழ்க திரு தமிழ் சகோ வணக்கம். அதாவது பக்தி என்ற பேரில் நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்க, அது நம்ம மாம்டேடுக்கு ப்ராப்ளம் இல்லை. திரு தமிழ் அவங்க என்ன சொல்கிற வராங்கன்னா, மெயினாக இறைவன்கிட்ட மன்னிப்பு கேட்க வந்தேன். அந்த மன்னிப்புன்ற ஒரு விஷயம் கேட்கணும். அவங்க எப்படி கேட்க வச்சாங்க மொத மொதனா, அதாவது அவங்க டைரெக்டாக வரல, இது நல்லா ஞாபகம் வச்சுங்க. அவங்க பல உயிர்கள்லேருந்து பயணம் பண்ணி பயணம் பண்ணி எல்லா பல உயிர் மட்டும் இல்லை, மொத்த பிரபஞ்சத்தை வடிவமைத்து வந்து மனிதன் உருவத்தை வடிவமைச்சாங்க. ஏன்னா இன்னும் முன்னாடி போகணும்ல, வானத்துக்கெலாம் போகணும், அந்த மாதிரி நிறையா விஷயங்கள்லாம் இருக்குல்ல, நிலாக்கு போகணும், இன்னும் இன்னும் இங்கே எங்கே போகணும், எவ்வளோ தயாரிக்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி உடம்பை வடிவமைத்து இப்போ ரோபோ தயாரிக்கிறான் மனுஷன், அவனும் அதை மாதிரி வடிவமைக்கிறான்ல, இது இப்போ எப்படி இது செய்யணும்னா எப்படி அதுக்கு வடிவமைக்கணும் அப்படின்னு ஒரு வடிவமைக்கிறான். அந்த மாதிரி அவங்க வடிவமைச்சாங்க, அவங்க பிள்ளைகளான நம்ம வடிவமைக்கிற மாதிரி. ஸோ இது எல்லாமே ஒன்றுக்குள் ஒன்றுக்குள் குள் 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 தான் போகும். இறைவனுக்குள் தம்மில் உருவான ஒரு அறிவு, அதை அடக்குவதற்கு படைத்த ஒரு அறிவு. இப்போ நமக்குள்ளே உருவாகிற விஷயமும் இருக்குது, நம்ம படைக்கிற விஷயமும் இருக்குது. இதனால நம்ம வச்சுங்க. அந்த மாதிரி எத்தனையோ அண்ணன்மார்கள் வந்து ஒன்று ஒன்று கற்றுக் கொடுக்கும்போது ஒரு எப்படி இறைவன்கிட்ட மன்னிப்பு கேட்கணுன்ற ஒரு விஷயத்தை அவங்க சொல்லிக் கொடுக்கும் பொழுது பூமிக்கு கீழேருந்து பார்த்து மையம் தான். ஏன்னா இந்த இந்த சூரிய குடும்பத்துக்கு சூரியன் மையம்னு சொல்லுவாங்க. ஆனால் மொத்த பிரபஞ்சத்துக்கு அந்த பிக் பேங் தேரி நடந்த மையமே இந்த பூமி தான். அந்த இடம் பூமியில் தான் இருக்குது. டெலஸ்கோப் பேருக்கு மேலே தேடிக்கிட்டு எங்கேயுமே இல்லை, இங்கே தான் இருக்குது அந்த மையம். அந்த மையத்தை நோக்கி இன்னொரு வானத்தை பார்க்கணும். ஏன்னா அதுதான் வந்த இடம். அங் அதுக்குள்ளே தான் இறைவனுடைய அங்கே தான் வந்தாங்க எல்லோரும் மாமம் டேட். ஸோ இது வந்து மன்னிப்பு கேட்க தரையை பார்த்து சொ மன்னிப்பு கேட்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்க தான் மனசும் தானே எல்லாம் அண்ணன்மார்கள். அப்புறம் இறந்த பிறகு அவங்க தான் தெரியும் பக்தி. இப்போ கூட பார்ப்பீங்களே, எல்லாம் வேலு அதில் இங்கே குத்திக்கிட்டு இங்கே குத்திட்டு இங்கே குத்திட்டுலாம் பார்ப்பீங்களே. துன் தன்னைத்தானே துன்புறுத்துறோம்னு சொல்கிறாங்களா, அது வந்து அவங்களுக்கு பிடிக்காது. அதை வந்து தடுப்பாங்க முடிஞ்ச வரைக்கும். அதுக்கப்புறம் அவங்க இஷ்டம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது உங்களுடைய இதுனா பண்ணுங்க, அதை பற்றி அவங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. அதுக்கும் நரக சொர்க்கம் போகிறதுக்கும் எந்த மத்தலப் கிடையாது. ஆனால் அது தப்புன்னு ஒரு அண்ணன்மான் உணரும் பொழுது ஒரு விஷயம் செ செய்கிறாங்கல்ல, இது இப்படி செய்யக்கூடாது அப்படின்னு அந்த மாதிரி அடுத்தடுத்து வராங்கல்ல, அந்த மாதிரி கீழே மன்னிப்புனா அவங்க போன பிறகு எல்லாம் மண்டை போட்டு இடித்து உடச்சிக்கிட்டு ரொம்ப இதாக நடக்கும், இது தப்பு, இந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது. அப்புறமா இன்னொருத்தர் வர்றாரு, அது ஏன் கீழே கீழே வந்து தர சமமாக தானே இருக்குது.
அப்போ எப்படி இது பண்ணலாம், கீழே தானே எல்லாம் அசிங்கம் போகுது, அப்போ வானத்தை நோக்கி அதான் பரிசுத்தமாக இருக்குன்ற மாதிரி ஒரு இன்னொரு ஆன்மீகம் வரும் பொழுது அந்த எல்லாம் கருப்பு கருப்பாக இருந்தெல்லாம் அதெல்லாம் மறைக்கப்பட்டதுனால அதெல்லாம் பூசி பூசி மறைச்சாங்கன்ற ஒரு புதிய ஒரு இது வந்ததுனால தான் இது ஆரம்பிச்சது. அது வந்து இப்போ மாமனார் இது ஏன் சொல்கிறாங்கன்னா, ஸோ இது வந்து அவங்க நான் ஒருவன் பயணம் பண்ணுறேன் அப்படின்னு காட்டுறாங்க யார் மூலமாக வெளியே வந்து அந்த அது அவங்க என்கிட்ட காட்டுறதை நான் உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். அதுக்காக தான் இந்த வீடியோ. மற்றபடி இவங்க செய்ய தப்பாக ரைட்டாக அதெல்லாம் நான் சொல்ல வரல, அதை மட்டும் நீங்கள் புரிஞ்சுங்க.